வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 8th standard Tamil பாடத்துக்கான book back answers தான் வந்து பார்க்க போகிறோம். 8th standard Tamil பாடம் இயல் 1ல் ஆழிக்கு இணைங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இது வந்து 2025 புதிய பாடத்திட்டத்துக்கான ஆன்சர்ஸ். நமக்கு வந்து சிலபஸ் வந்து குறைச்சிட்டாங்க. அந்த சிலபஸ் குறைச்சதுனால நம்ம பழைய புக்கில் வந்து நம்ம பார்த்து அதை ஆன்சர் குறிக்க முடியாது. ஏன்னா நமக்கு ஹெட்டிங்கும் வேறு தான் கொடுத்துருக்காங்க, கொஸ்டின்ஸும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கான கொஸ்டின்ஸாக நமக்கு 7வது பக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதற்கான ஆன்சர் அணிகலன்களான தமிழ்த்தாய் ஐம்பெருங்காப்பியங்களை டேஸ் அணிந்துள்ளார். ஆன்சர் வந்து அணிகலன்களாக. அடுத்து இரண்டாவது, பெரிய கப்பல்கள் டேஸ் மீது செல்லும். ஆன்சர் ஆழி. அடுத்து மூன்றாவது, முத்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் 3 கூட்டல் தமிழ். அடுத்து நாலாவது, தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. இத்தொடரில் தன் என்னும் சொல் டேஸை குறிக்கிறது. ஆன்சர் கடலை. நெக்ஸ்ட் நம்ம தொகை சொற்களை விரித்து எழுதுக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முத்தமிழ். முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம். இயல், இசை, நாடகம். அடுத்து இரண்டாவது முச்சங்கம். முச்சங்கம்னா என்னெல்லாம் வரும்னா முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடை சங்கம்னு எழுதிக்கோங்க. அடுத்து முச்சங்கு. முச்சங்கு என்னெல்லாம் வரும்? இங்கே முதல் சங்கம்னு எழுதிக்கோங்க. முதல் மட்டும் எழுதியிருக்காங்க, முதல் சங்கம். அடுத்து இடை சங்கம், கடை சங்கம் எழுதிக்கோங்க. சங்கம் சங்கம்னு சேர்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு முச்சங்குன்னு இருக்கா, அதில் என்னெல்லாம் வரும்னா வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்னியம். வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்னியம் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு குருவினா. குருவினால ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தமிழ் யாரால் காக்கப்பட்டதாக தமிழகனார் கூறுகிறார்? ஆன்சர் வந்து இதிலே தான் இருக்குது. எப்படி எழுதணும்னா இதை ஃபஸ்ட்டு தமிழ் எழுதிக்கோங்க. தமிழ் சங்க புலவர்களால் காக்கப்பட்டதாக தமிழகனார் கூறுகிறார். இந்த யாரால் இருக்குது பார்த்தீங்களா, அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக சங்க புலவர்களால் மட்டும் எழுதிக்கோங்க. அவ்வளோதான். எப்படி எழுதணும்னு சொல்கிறேன், திரும்ப பார்த்துக்கோங்க. தமிழ் சங்க புலவர்களால் காக்கப்பட்டதாக தமிழகனார் கூறுகிறார். இந்த கொஸ்டின் மார்க் எழுதக்கூடாது. நீங்கள் ஆன்சர் எழுதும் போது எப்படி எழுதணும்னா தமிழ் சங்க புலவர்களால் காக்கப்பட்டதாக தமிழகனார் கூறுகிறார் சொல்லி ஒரு புல் ஸ்டாப் மட்டும் வச்சுருங்க. அவ்வளோதான். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், இரட்டுற மொழிதல் அணி என்பது யாது? இதற்கான ஆன்சர் 6வது பக்கம் இருக்குது. நமக்கு 6வது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு இரட்டுற மொழிதல் அணின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்டு அந்த 2 லைன் மட்டும் எழுதிக்கோங்க. ஒரு சொல் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதிலிருந்து ஸ்லேடை என்றும் கூறுவர். இதுதான் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க சிறுவினா. சிறுவினா வந்து தமிழையும் கடலையும் ஒப்பிட்டு தமிழகனார் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு 6வது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. 6வது பக்கம் பாருங்க, பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு தமிழ்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கடல்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாமே எழுதிக்கோங்க. தமிழ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி தடுத்து நிறுத்தி காக்கிறது அது வரைக்கும் சிறுவினா முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
இப்போ நம்ம ஆழிக்கு இணை பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.